தெக்கல கத்தி இது মুகுத்து தாது நீ அண்ணா அர்த்த அஞ்சாத பட்டத மண்ணிவாத விடுகடை மத்தது கொரோனா களக்கடித்தே ஜானியாருன்னொந்தித்த ஆன நுப்பது ரிணசந்தி ஜீனிக்கு ஆரிக விஷாதி திருகு என்ன கைத்தடை பத்த எங்க கலி பாரியா ரேட்டா அவரது மண்டன மல்ல வந்து ஆயின பிடிவது கெரியா நான் எல்லா அதிக்காரிக்கு கொரிய நான் நன்கு பத்தது ஏனோ எதிர்கூத்திய நீனது ஜத்தோதிப்பட ஏனது கெருவய

ால மட்டோட்ட பத்தியா तो देती दे ये ये बालू तो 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 दे तो निकरा में था हां ठीक है भाई ये ये पेंटर ब्राटर नहीं थी कोई कुल्हड़ वाटर नहीं कोई कुल्हड़ वाटर नहीं मैं मैं तो तो आह आह नो बोल ची आह नो डेप्प गा आह डेप्प ही बोल ची आह इसे डाइट को नीला यार नीला नहीं इसे माल सच ला आइए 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 �

கண்ணு மாத்த போது பாத்தேன்

பர்சன கேல சரிமாட்டி வரை ஜம்பி பஸ் சரி

புனாய்லே இன்ட்ரமூட்டு சங்காய் இன்ட்ரடுமராஜ் பண்ணி இவருக்கு தண்டி பத்தே தரிக்கெட்டும் ನಿದ್ತಿಗಳ್ವಾವು ಹೋವಾ ನಂದು! ಹೋವಾ ನಿಕುಲೆ! ಇನ್ನುಟ್ಟುಕು ಕುಸಲ್ಮಾತರುಂದ ಇದ್ತೆ! ಹಾಂದು! ಮಂಜಿ ಗಳಗೆಗೆ ಪಿರ ನಡಂತಿ ನಾವಿ ಚಾರುಲುಕ್ಕೆಂದೆ! ಹೆಹೆ! சத்யனோ தீர்க்க பாவண குந்ததி கேட்டி சத்யனோ வேறன கூட பண்டே ஈபோட ஆயன அம்மா பேரு லே ரக்கல பண்ணு போ இன்ன என்ன ஐக்கே முற்பையன நீள பண்ணு அண்ணாக்கல தరికல ஆயன வந்து பொக்கே புடுரோட்டி தர்மராஜல கட்ட அநியாயக்கார முற்பையன்தே நானு நடு வந்து நம்ம பூமி விட்டுட்டக்ளே புடிக்கி புடிக்கி அண்ணமுடர்க்கா கண்டு எஞ்சிடலவேட என்ன பாவண கெர்னே இ பூமிய விதமத கரவல்லாய் ஆயன வந்து மன்போட தெரியாது वो क्या कह रही है என்ன में के उल्ले लेपले बंदो ना, ना।

ಒಂಜಿ ಬರಿಟ ಗಣನೀರು ಜಪ್ಪಾವುಲ್ಲೆ ಅಂದೆ ನಾನು ಒಂಜಿ ಬರಿಟ ಬಿಸರಿ ಆಗುತ್ತುಂಡು ಸತ್ಯ ಎನ್ನ ಭಾವಿ ಸಂಗಯ ಬಳ್ಳಾಲನ ಧರ್ಮರಾಜ ಬಂಪನಾಯ ಊರಿ ದಂಡದ ತಂದು ಬತ್ತದೆ ತಂಡದ ಕಲಟ್ಟ ಕುತ್ತದ ಕೆರಿಗೆಗೆ ಈ ವಿಚಾರ ತೇರಿ ಮಕ್ಕ ಮನಸ್ಸು ವೆಗ್ರಾವನ್ನುಂಡು ವಾ ಕಾರಣಗಳ ಧರ್ಮರಾಜನ ಬಿಡ್ರೆ ಮಲ್ಲಿ